வணக்கம். பனிரெண்டு நாட்கள் காசி யாத்திரை. அந்த யாத்திரையில் மிக முக்கியமான ஒரு இடமாக புத்தகயாவுக்கு நாங்கள் வந்து சேர்ந்தோம். கயால பிண்ட பிரதானம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய இந்து கலாச்சாரத்தில் ஒரு முக்கிய நம்பிக்கையாக இருக்குது. காசியில் பிண்ட பிரதானம் மட்டும் கொடுத்தா பத்தாது, கயா, ராமேஸ்வரம் இந்த போன்ற இடங்கள்லையும் கொடுக்கணுங்கிறது ஒரு சம்பிரதாயமாக இருக்குது. கயா நாங்கள் வந்து சேர்ந்தது இரவு நேரம். டின்னர் நாங்கள் நாங்கள் தங்கி இருந்த ஹோட்டல்லையே முடிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலையில் எல்லாரும் பிண்ட பிரதானம் கொடுக்கறதுக்காக கிளம்பி போனாங்க எங்கள் குழுவை சார்ந்தவர்கள். நானும் மலையாளத்து சேச்சி அம்மா, சாந்தி அம்மா, அவங்க நம்முடைய சப்ஸ்கிரைபர் அர்ச்சனாவுடைய அம்மா. நம்ம நான் இந்த பயணத்தில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக என் கூட பயணம் செய்யணுன்னே ஆசைப்பட்டு வந்தவங்க. அதனால் அவங்க கூட புத்தகயால் நிறைய இடங்களுக்கு புத்தர் தொடர்பான கோயில்களுக்கு நான் ஒரு ஆட்டோ வச்சுக்கிட்டு போய் பார்த்தேன். அந்த விஷயங்கள் எல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கயாவில் இருக்கக்கூடிய விஷ்ணு பாதம் மற்றும் கயாவில் பிண்ட பிரதானம் கொடுக்குற இடங்கள்லாம் நான் போய் பார்க்க முடியல. அதற்கான வேறொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் எனக்கு பகவானுடைய அருட்கடாட்சத்தினால. இன்னொரு சந்தர்ப்பத்தில் பிரயாகராஜும் கயாவும் திரும்ப இன்னொரு முறை போய் பார்ப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் ரொம்பவே நல்ல லக்ஸுரி ஹோட்டலாக இருந்தது. தொடர்ந்து என்னெல்லாம் போய் பார்த்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Bodhgaya, புத்தகயா அப்படிங்கிற இடம் பீகாரில் இருக்குது. இது இந்தியாவுக்கு ஒரு பெருமை மிகு இடம்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அது சைனாவாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், நேபாளாக இருக்கலாம், அல்லது ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், தாய்லாந்து, தைவான் அப்படின்னு பல நாடுகளை சேர்ந்தவர்கள் அங்கே புத்தருக்கான மரியாதையை செலுத்தணுங்கிறதுக்காக அவங்கெல்லாம் புத்தருக்கு ஞானம் கிடைச்ச இடமா இருக்கக்கூடிய இந்த போத்கயால வந்து தங்களுடைய கட்டிடக்கலையினுடைய அமைப்புகள் படி கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது தாய்லாந்து அமைப்பில் இருக்கக்கூடிய புத்தருடைய கோயில். போத்கயான்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல நிறைய கோயில்கள் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம நிறைய நாட்கள் தங்கி இருந்து இந்த இடத்துல புத்தரை நம்ம தரிசனம் பண்ண முடியும். ஆனாலும் ஐந்து பிரசித்தமான கோயில்களுக்கு அங்கே இருக்கிற ஆட்டோக்காரங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன ஊர் தான் Bodhgaya. இந்த ஊர் பீகாரில் இருக்குது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான புத்தருடைய கோயில்களுக்கெல்லாம் போகும்போது மனசில் எனக்கு என்னென்னமோ நினைவுகள் வந்தது. சின்ன வயசில் படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது மிகப்பெரிய ராஜாங்கத்தை ஆளக்கூடிய அரசருடைய மகனாக சித்தார்த்தனாக பிறந்த ஒருத்தர் தன்னுடைய மனைவியையும் மகனையும் ஒரே இரவுல அப்படியே தவிக்க விட்டுட்டு, எனக்கு இந்த உலக வாழ்க்கை பிடிக்கல, நான் சந்நியாசம் எடுத்துக்க போறேன், இந்த உலகத்துல மக்கள் ஏன் அவஸ்தைப்படுறாங்க, ஏன் கஷ்டப்படுறாங்க, துன்பம் ஏன் வருது, வியாதி ஏன் வருது, மூப்பு ஏன் வருது, ஏன் வந்து இறந்து போறாங்க அப்படின்னு பல கேள்விகள் அவர் மனசுல வரக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கணும்னு சொல்லி ஊர் ஊரா நடைப்பயணம் மேற்கொண்டு பல வருடங்கள் தியானம் செய்து புத்தகயான்னு இந்த இடத்துக்கு வந்து இங்கே ஒரு போதி மரத்தடியில் அமர்ந்து அவருக்கு ஞானம் கிடைச்சிது. ஆசையே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம்ன்றத உலகத்துக்கு எடுத்துரைக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய புத்த மகானுக்குரிய ஒரு சிறப்பு இடம்தான் Bodhgaya. புத்தகயால டிராவல் பண்ணும்போது பெரிய பெரிய பிரம்மாண்டமான புத்தர் சிலைகளை பார்க்கும்போது வாவ் அப்படிங்கிற ஒரு நம்ம வாயை பிளக்கக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்படுது. அமைதியினுடைய மொத்த உருவமாக தியானம் அப்படின்னா நம்ம உடனே புத்தரை தான் நினச்சி பார்ப்போம். எப்போதுமே கண்களை மூடி சதா சர்வகாலமும் நிஷ்டையிலேயே இருக்கக்கூடிய ஒரு நிலை. மகாவிஷ்ணுவுடைய ஒரு அம்சமாகவே அவரை பார்க்கறதும் நம்ம பார்க்குறோம். ராம்லல்லா கோயிலில் தசாவதாரத்தில் புத்தரை ஒரு அம்சமாகவும் இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். புத்தர் அப்படின்னாலே வெண்மை நிறத்தை அவருக்கு ஒரு தூய்மையானத்தோட அடையாளமாக சொல்கிறாங்க. புத்தருடைய சீடர்கள்லாம் இருக்கிற மாதிரி அவங்கெல்லாம் தான் புத்த மதத்தை உலகம் பூரா கொண்டு போனாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு தலைவன் இருந்தால் தலைவனுக்கு வழிகாட்டியாக தொண்டர்கள் இருக்கணும். அந்த தொண்டர்கள் தான் பல இடங்களுக்கு பிரயாணப்பட்டு அந்த கொள்கைகளை பரப்புவாங்க. அந்த மாதிரி புத்த மத கொள்கைகள் இன்னைக்கு உலக அளவில் பரவி இருக்கு அப்படின்னா இந்த சீடர்கள் மிக முக்கிய காரணம். அந்த சீடர்களுடைய பெயர்கள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான சிலைக்கு எத்தனை கற்களை இணைச்சு புத்தருடைய உருவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வெளியிலேருந்து ரொம்ப தூரத்திலேருந்து பார்க்கும்போது ஒரே கல்லால் ஆன சிலை மாதிரி தெரிஞ்சா கூட அதனுடைய டீட்டெயிலிங் பார்க்கும்போது அவ்வளவு அழகான சிலைகளை பார்க்க முடிஞ்சுது. அமைதியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல நந்தவனம் போல நிறைய செடிகள் வைக்கப்பட்டு நிறைய பேர் புத்தரை வழிபாடு பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வெளிநாட்டினர் நிறைய பேரை Bodhgayaல நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக சொல்லணும்னா சைனீஸ் மக்களை நம்ம நிறைய பார்க்க முடியும். திபெத்திலேருந்து வந்தவங்க அப்படின்னு நிறைய பார்க்க முடியும். இப்போ நம்ம போகிறது பூட்டான் பீப்புள் கட்டின புத்தர் கோயில். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் கட்டியிருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? பூட்டானுடைய அந்த சிற்பக்கலை எப்படி இருக்கும், அவங்களுடைய கோயில்களுடைய நிர்மாணம் எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். Bodhgayaல ஒவ்வொரு இடத்தையும் அழகாக ரசிக்கணும்.
அதோட இந்த கோயில் போகிற பாதையெல்லாம் நிறைய செடிகள் வைக்கப்பட்டு பூக்கள் பூத்து குலுங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயில்லையும் எனக்கு என்னன்னு அமைதியாக, அதாவது ஒரு ராஜாவா இளவரசனாக இருந்தவர் அடுத்து அரசாட்சிக்கு வந்து ராஜ பரிபாலனம் பண்ணி சுகபோக வாழ்க்கையில் திளைக்க அவருக்கு எவ்வளவோ சந்தர்ப்பங்கள் கிடைச்சாலும் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அமைதி தான் வேணும் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே நைட்டில் ஒரு தீர்மானத்தை பண்ணிட்டு ஒரு குதிரையில் ஏறி எனக்கு என்னன்னு கிளம்பி போனவர் தான் புத்தர். இவரை பற்றிலாம் நினைக்கும் போது பல சர்ச்சைகள் பலரும் சொல்லுவாங்க, அது எப்படி மனைவியை விட்டுட்டு போகலாம், மகனை விட்டுட்டு போகலான்னு. ஒரு ஆன்மாவுடைய தேடல்ங்கிறது தனித்துவமானது. அந்த ஆன்மா என்ன விரும்புது அப்படிங்கிறது அந்த ஆன்மாவுக்குரிய பாதை. அந்த பாதையை வந்து அந்த ஆன்மா தீர்மானிக்கும் போது பல சர்ச்சைகளும் குழப்பங்களும் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பல யோசனைகள் வரும். அது எப்படி குடும்பத்தை விட்டு போகலாம் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அந்த ஆன்மா பல ஜென்மங்களாக தேடலில் இருந்திருக்கும். அந்த தேடலினுடைய விளைவாக ஒரு நாளில் நான் சன்னியாசி ஆவறது தான் எனக்கு விருப்பமான ஒன்றுன்னு முடிவு பண்ணி அந்த ஆன்மா அதை நோக்கி போயிருக்கோங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க முயற்சி எடுக்கணும். இந்த கோயில்லையும் ரொம்ப அழகான புத்தர் சிலை, அழகாக அவர் ஒரு சால்வையை போத்திட்டு அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தை பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய வண்ண வண்ண மலர்களை நீங்களும் ரசிக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருக்கேன். அழகழகான பூக்கள், ஏன்னா இயற்கையையும் இந்த சந்நியாசத்தையும் பிரிக்கவே முடியாது. சன்னியாசிகள் பொதுவாக நிசப்தமான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி அவங்க சூஸ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அமைதியான சூழல், இயற்கை சார்ந்த சூழலை தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. இந்த ஒயிட் புத்தா கோயில் ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாமே தூய வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதில் இருக்கக்கூடிய புத்தரும் ரொம்ப அழகாக இருப்பார். இந்த கோயிலில் விசேஷமாக அந்த சைனீஸ் முறைப்படி அந்த டிராகன்ஸ் எல்லாம் இருக்கிறத வச்சு இது ஒரு சைனீஸ் முறைப்படி கட்டப்பட்ட கோயில்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த டிராகன் மாதிரி அமைப்பு, பாம்புகள் மாதிரி அமைப்பு. இந்த கோயில்லையும் தமிழர்கள் நிறைய பேர் வந்து தரிசனம் பண்ணுறது, புத்த மகான் முன்னாடி தியானம் பண்ணுறது அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. வெளிநாட்டினரும் தொடர்ச்சியாக இந்த கோயில்களுக்கு வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. பொதுவாக கோயில்களுக்குள்ள விக்கிரகம் வந்து சின்ன சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் புத்தர் கோயில்களில் மட்டும் பிரம்மாண்டமாக ஏகாந்தமாக அவர் அமர்ந்திருக்கிறதும், வெளியில் ஓப்பனாக காற்று, மழை, வெயில் எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் தியான நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தையும் பார்க்க முடியும். இந்த கோயில்லையும் பிள்ளையார் வழிபாடு இருந்ததை நான் கவனித்தேன். பிள்ளையார் ரொம்ப அழகாக தீர்க்கமாக இருந்தார். இந்த கோயிலினுடைய அமைப்பும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே ஒரு முக்கியமான சன்னதியை நான் உங்களுக்கு காட்டியே ஆகணும். அது சாம்ராட் அசோகருடைய சன்னதி. சாம்ராட் அசோகர் இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.
அசோகர் புத்த மதத்தை பரப்புறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்தாரு. அசோகர் பின்பற்றிய இந்து மதத்திலிருந்து அவர் வந்து புத்த மதத்துக்கு மாறினாரு. அதற்கு டேர்னிங் பாயிண்டா நிறைய அந்த கலிங்க போர் நடந்த விவரங்கள் இப்படிலாம் நம்ம நிறைய வரலாறுல படிச்சிருப்போம். இப்படி பல செய்திகளோட அசோகருக்கும் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நம்முடைய தேசிய சின்னமெல்லாம் அசோகர் ஏற்படுத்தி கொடுத்த சின்னங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அசோகர் காலத்தில் நிறைய பள்ளிகள் கட்டினாரு, நிறைய வீதிகள் கட்டினாரு, தண்ணி அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் சிறப்பாக பண்ணார், மரங்களை நட்டாருன்னெலாம் நம்ம சின்ன வயசில் படிச்சிருக்கோம். அடுத்து உங்களை நான் கூட்டிகிட்டு போகிற இடம் நூறு அடிக்கு படுத்துட்டு இருக்கிற புத்தருங்க. கேட்டாலே ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இப்படி ஒரு புத்தர் சிலை ஏசியாலேயேன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் வேர்ல்டுலேயே படுத்த மேனிக்கு நூறு அடி சிலையெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. படுத்தபடி அந்த இன்க்ளைன்டு புத்தா, ரிக்ளைன்டு புத்தான்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய புத்தரை இந்த கோயிலில் ஒரு மொட்டை மாடியில் வச்சுருக்காங்க. அவர் ஏகாந்தமாக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், வெயில் மழைன்னு பொருட்படுத்தாமல் அப்படி ஏகாந்த சேவை கொடுக்கக்கூடியவராக மாடியில் அவர் படுத்துட்டு இருக்கிற திருக்கோலத்தை நான் பார்த்தேன். வளைச்சு வளைச்சு வீடியோஸ் எடுத்தோம். இந்த புத்திஸ்ட் மாங்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளை அறியாமல் கை கூப்பி வணங்கணும்னு தோணும். ஏன்னா இந்த மாதிரி கோயில்களில் அவங்க தங்களுடைய வாழ்க்கையை சந்நியாசத்துக்காக அர்ப்பணித்து புத்த மதத்தை பின்பற்றி பல மக்களுக்கு புத்தருடைய உபதேசங்களை கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் அவங்க இருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. எவ்வளோ பிரம்மாண்டமான புத்தர்னு பாருங்களேன். அவர் கையை வந்து தலைக்கு கொடுத்துக்கிட்டு அருமையாக படுத்துட்டு இருக்கிறது. ஒரு தலையணை தேவையில்லை, பஞ்சனை தேவையில்லை, தன்னுடைய உடை மட்டும் போதும். சில இடங் சில நேரங்களில் அந்த உடையையுமே துறந்துட்டு அவர் அமர்ந்திருக்கக்கூடிய கோலத்தெல்லாம் பார்க்க முடியும். அவ்வளோ அழகான நூறு அடி சிலையை தான் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. இந்த இடத்துக்கு போகும்போது என் மனம் விட்டு நான் தியானம் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி தியானம் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். ஆனால் இந்த கோயிலில் மணிக்கணக்காக அந்த வெயிலில் உட்காந்து தியானம் பண்ண முடிஞ்சுது. எனக்கு உடல் அசௌகரியம் இருந்தாலுமே அவருடைய அந்த மௌனம் என்னையும் ஆட்கொண்ட மாதிரி ஒரு உணர்வு, எனக்குள்ளேயும் அந்த மௌனம் பரவுறத உணர முடிஞ்சுது. மனசை அமைதிப்படுத்துறதுங்கிறது மிகப்பெரிய கலை. அந்த கலையை நம்ம கையெடுத்துட்டோம் அப்படின்னா, நமக்குள்ள வசியப்படுத்திட்டோம்னா வாழ்க்கையில சிக்கல்கள் பிரச்சனைகள்னு வரவே வராதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இல்லை, பெரியவர்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த அபிப்பிராயம். வாயை அடக்கிறது, நான் அடக்கம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். போதி மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்துட்டேன். இந்த இடத்துல கேமரா அலௌடு கிடையாது. அதனால் அங்கே எடுத்த ஃபோட்டோவை அந்த கேமரா பர்சன் அங்கே உள்ள அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறவங்க எடுத்ததை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். போதி மரம் தொடர்பான நிறைய தகவல்களும், இந்த கோயில் எப்படி கட்டப்பட்டது, அந்த போதி மரம் எத்தனை முறை அது பட்டு போய் திரும்ப திரும்ப துளிர்த்து வளர்க்கப்பட்டது, எந்தெந்த அரசர்கள் அதற்கு முயற்சி எடுத்தாங்கன்றதெல்லாம் அங்கே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.